இதே இந்த இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க மேம்?
கண்டிப்பாக. இப்போ ஒன்றும் இல்லை, இதை பிஸ்னஸே நம்ம எடுத்துக்கோமே. ஒரு சின்னதாக ஒரு டீ கடை ஆரம்பிப்பாங்க. அந்த டீ கடை பெருகி அடுத்து ஒரு டிஃபன் கடை வைக்கலான்னு வைப்பாங்க. அடுத்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிடலான்னு ஆரம்பிப்பாங்க. இது அவருடைய இண்டிவிஜுவல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இல்லை ஒரு டீ கடை வச்சுக்கிட்டு இருக்கிறவரை ஒரு நண்பர் போய் என்ன பண்ணுறாரு, எனக்கு நல்ல ஒரு பைபாஸ் ரோட்டில் ஒரு கடை வாடகைக்கு வருது, நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், இல்லை ஐயங்கார் பேக்கரி மாதிரி ஒரு பேக்கரியை வைக்கலான்னு இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமான்னு கூப்பிடுறாரு. அங்கே அவருடைய அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு நல்ல விதமாகவும் வேலை செய்யும், இல்லை பிரச்சனைக்குரியதாகவும் வேலை செய்யும். நல்ல விதமாக எப்படி வேலை செய்யும்? ஒரு டீ கடை வச்சு ஐநூறு ஆயிரம்னு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறவர்கிட்ட ஒரு பேக்கரி வச்சு ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருது. அப்போ ரெண்டு பேர் சேர்ந்து உழைச்சா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் ஒருத்தருக்கு லேர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு யோகத்தையும் அது கொடுக்கும். இல்லை ஒழுங்கா டீ கடையில் ஆயிரமாவது சம்பாதிக்கிறவரை ஒன்றுமே இல்லாமல் பேக்கரி வச்சு மூணு மாசத்துல காலி பண்ணுற சூழ்நிலையும் கொடுக்கும். அப்போ இது சரியான பாயிண்ட் என்னென்னா, எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு என்ன அமைப்பு இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்குது, உங்களுக்கு அந்த நண்பனால் நன்மைகள் உண்டா, அந்த நண்பனால் பிரச்சனைகள் உண்டாங்கிறத உங்கள் ஜாதகம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. இன்னும் ஒருபடி மேலே போய் ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும், ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுவாங்க. அந்த பைபாஸில் என்ன ஆகும், அது ஒரு கற்பனையாக அந்த ஒரு விஷயத்தை பார்ப்போம். அதாவது சம்பந்தமே இல்லாத அந்நியர்களால் ஒரு விஷயம் வருது அப்படிங்கிறதுக்கு ஒரு வடிவேல் படத்தில் ஒரு காமெடி உண்டு. ஒரு டீ கடை நடந்துட்டு இருக்கும், ஒரு சண்டை நடக்கும். அந்த சண்டையில் ஒருத்தரை ஒருத்தன் அடிச்சுக்குவான், அந்த நெரு பற்றிக்கிட்டு எரியும் அந்த கடை. கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் தோளில் கையை போட்டுக்கிட்டு போயிடுவாங்க, அந்த கடைக்காரனுக்கு லாஸ் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு நிலை, சம்பந்தமே இல்லாத அந்நியர்களால், மூன்றாவது நபர்களால். ஒரு உதாரணத்துக்கு அரசியல்வாதிகள் வர்றாங்க, அங்கே இல்லை ரெண்டு குடிகாரர்கள் வர்றாங்க, அந்த இடத்துல ஒரு கலவரம் ஆகுது அப்படின்னா அது இவங்களுக்கு பொருள் நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதுக்கு யார் காரணம்? அவங்க ஜாதகம் சொல்லிடும், உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, இதையும் கவனமாக வச்சுக்கோங்க.